அரவ பூசணி உலக நாரணியே, அரவ பூசணி உலக நாரணியே, அரவ பூசணி உலக நாரணியே, ஓங்காரகாளி அரவ பூசணி உலக நாரணியே. ஒரு நேரத்தில் போகிறவளா ஓங்காரகாளி ஓமென பொருள் தாங்கி வந்தவளோ, ஒரு நேரத்தில் போகிறவளா ஓங்காரகாளி ஓமென பொருள் தாங்கி வந்தவளோ, பம்பு செய்தவரை போட்டி வதைப்பவளா ஓங்காரகாளி வானவர் தேவரை பிரார்த்திப்பவளா, பம்பு செய்தவரை போட்டி வதைப்பவளா ஓங்காரகாளி வானவர் தேவரை காட்சி தருபவளா, இந்த வேலை வந்து காரம்மா ஓங்காரகாளி ஏழை என்னை கண்ணை பாரம்மோ, இந்த வேலை வந்து காரம்மா ஓங்காரகாளி ஏழை என்னை வந்து பாரம்மோ. அரவூசணி உலக நாரணியே. மனவழி கொள்ளும் துயரும் அந்த வாதாபி துயரிக, மனவழி கொள்ளும் அந்த வாதாபி துயரிக. தனி ரதம் மீதில் ஏறி தல சேகரங்கள் சுழ, தனி ரதம் மீதில் ஏறி தல சேகரங்கள் சுழ, சினம் கொண்டு ஆக்கிரமித்து சில கதை வாழும் என்று, சினம் கொண்டு ஆக்கிரமித்து சில கதை வாழும் என்று எனது ஆவியோ யமன் என்ன பருகிறேன்.
ஓடி வந்து
வருகிறார், வருகிறார், வருகிறார். ராஜா அபிராஜ, ராஜ மார்த்தாண்ட, ராஜ கோலாகால, ராஜ அதிபதியே, ஏதாவது துணைக்கு.
எனதாபி சூரனுக்கு. ஏய் நம்ம தம்பி,
யார்
ஏய் காலைல போன் பண்ணது அப்புறம் போடா.
வாடா வாடா வாடா.
அது அப்புறம்?
காலைல போன் பண்ணது அப்புறம்.
அடே மந்திரி,
மகாராஜா,
யானோ என்ன
ஆமா, நீ என்ன
என்ன வெண்ண என்ன வார்த்தை?
வா, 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 வா.
எம்மா நேரம் அடிப்பா ராமதாசன்.
தண்ணி வந்ததும் விட்டுருவான்.
தண்ணி வந்தா நின்று போறான்.
அடே
சொல்லுவாய்.
யானோ என்ன? அதாவது நான் இந்த சபை
நீயோ என்ன?
டேய், நான் என்னன்றா, அவங்ககிட்ட பொண்ணு கேட்டுக்கிறியா இல்ல அவனுக்கு பையனா என்ன அர்த்தம்?
ஓயின்றாரு. அப்படியா சொன்ன?
ஆ கேக்கல.
அடே
ஏய் மகாராஜா காது கேட்காது.
மைக்
மைக் மைக்கு மைக்காரா போச்சு மைக்.
ஏண்டா சம்மந்தம் அவனை கிளப்பி விடுறீங்க?
மகாராஜா கால் சௌடம்.
ஏண்டா விடுறீங்க? ஒரு அப்பனுக்கு பிறந்தவனா தான் நடிப்பட வேணாம்.
அடே பயம் என்னை இப்பதான் தூங்க விட்டுக்குது.
இந்த தாட்டி எவன் ஒருத்தன் சிரிச்சானோ
எங்க பேப்பர் தான்டா.
அவனை பார்த்தா
ரைட், ஓகே ஓகே.
ஓகேவா?
யானோ என்ன இந்த சபை தோற்றத்தின் முன்பாக வந்தபொழுது நான் யார் என்ற விளக்கம்
வந்து போது ரொம்ப நான் என்ன புள்ளையா கொடுத்தேன்?
அம்மா நாட்டி எவனோ கருப்படிக்கிறான் பாரு.
என்ன சொன்னீங்க?
போய்
காலையில மதியானம் ஆகி சாப்பிட்டா கூட பரவாயில்ல.
ஐயோ மயிர் மகாராஜா,
ஓ ஓ ஓ ஓ
ஏய், போதும், துணி வச்சு விடுறா.
கத்தி உடச்சுனா
ஓ
டேய்
இன்னும் ஒருத்தர் அடிச்சு வெஜ் பீஸ் போடும்.
மயிர் மகாராஜா.
ஏய் தண்ணி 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 எடுத்துட்டு போ.
இன்னும் வர விடுது.
ஆ அந்த வேலை கூட செய்யறாரு.
ஆமா
இந்திரா மண்டைக்கு அம்மா நூறு நானும் கட்டிங் பண்ணலாம்.
மறு டேய், போதும் விடுறா, துணி வச்சு போதும் விடுறா.
மகாராஜா,
ஏய் துணி தைக்கிட்டா,
ஏய்
மகாராஜா,
துணி தைக்கிட்டா, துணி தைக்கிட்டு போடு.
துணி வச்சு போதும் விடுறா. டேய், அடே, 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 அடே. டேய் டேய், என்ன வார்த்தை?
மகாராஜா பலா உடைக்கிறான்.
மகாராஜா,
அது எதுக்கு?
வெயில் காலத்துல கூலிங்க தண்ணி எடுத்துட்டு வந்துறியா?
ஆ எப்பயுமே ஆட்டுக்கிட்டாவுக்கு
இப்ப சொன்னியே அது கரெக்ட்.
கூலிங்கா
நல்லா தண்ணி கிண்ணில குளிப்பாட்டி தான் எடுத்து போறது.
ஏய், என்ன குளிப்பாட்டு பாருங்க.
ஏய் என்னதுடா?
என்னடா
இப்படி குடிச்சுக்கிறப்பா வந்துட்டு தெரியல.
ஆமா ஆமா.
அதாவது ஃப்ரிட்ஜில் தண்ணி வச்சா உடம்புக்கு கேடு.
ஏடு அது பயஞ்சோறு பட்டி.
ஆ ஆ
ஏன்னா என் பொண்டாட்டி கோயம்பு வச்சாங்களா?
ஏய் பிச்சைக்காரன் போட்டிடா பேரு போட்டி. பிச்சைக்காரனுக்கு போடுற பொருள் பூரா வச்சுட்டு நமக்கு
இங்க பாருங்க,
ஆ
போன வாரத்துல வைக்கிற குழம்பு இந்த வாரத்துல இருக்குது.
ஏய்,
என்ன ஆகுதுன்னு கேட்டா எப்பயா சாப்பிட்ட மாதிரி இருக்குதுன்னு கேட்டா போன வாரம் வச்சுடா தெரியல அப்படின்னா ஒரு நாள்
உனக்கு கொல்லி வைக்க போறாங்க மகாராஜா சொல்றாங்க.
இது வேணும் நான் அன்னைக்கே உடச்சு போட்டேன் அப்படியே.
என்ன?
மகாராஜா கடைக்கு நீ செத்து முடியா உனக்கு கொல்லி வைக்கிறது பலா உடைக்கிறான். அதான் போய் சுருக்கமா சொல்ல வரான்.
ஏய், என்ன வார்த்தை?
பானை பானை ஏ பானை பானை.
போதும்.
அடே,
சரியா
நீ என்ன அடிச்சுட்டு இல்ல என் அண்ணன்
ஆமாம், யார் அவன்?
ஒரு அப்பனுக்கு பிறந்தவனா
கூப்பிடு.
தோ தோ
இருந்தா அடிச்சு பாரு.
சொல்லாதே சரி, எவன் அவன்?
தோ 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 தோ.
மாத்தி மாத்தி வா, கை.
ஐயோ ஐயோ போடா டேய்.
போத பிச்சுக்குது விடு.
ஐயா,
டேய் நாளைக்கு போன் பண்ணுவல அப்ப பேசிக்கலாம்.
இந்த பாருங்க
சாமி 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 சாமி.
ஐயோ,
கிளம்பு கிளம்பு.
எம்மா எம்மா நேரம் அடிப்பேன்.
அடிக்காத அடிக்காத அவனை மட்டும் அடிக்காத.
ஏன் ஏன்
ஏன்
ஆபரேஷன் பண்ணி வந்து மூணு நாள் தான் ஆச்சு.
தயிர் பிரிஞ்சு விடும்.
பயிர் பிரிஞ்சு போறா போடா.
ஏண்டா
அப்படி இருக்க
நம்ம ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்துல தானே பார்த்தோம். ஐயா நீ அடிச்சு வந்த
என்ன பல்ல இங்க வச்சுக்கு.
யாரோ என்ன
யார் வண்ண? நான்லாம் வண்ண கிடையாது, நீ தான்.
அதாவது நான் ரத்னகிரி பட்டணத்தை
ஓ நீங்க ரத்னாகிரி பொட்டலத்தை
ஏ பொட்டலத்தன்ற மாதிரி
ஜகத்தோடு பரிபாலம் செய்து வரக்கும்.
அவன் கைதி பண்ற கவனிக்கிறான்.
ரத்னாகிரி பொட்டலத்தன்றான் கம்முனு.
ஏய் ஒட்டலமா என்னிடம் ஏடா கூட.
கால் அடிக்காத அவன் போ. ஓ
ஐயா
டேய் ஒன்னே ஒண்ணு
ஏய்
அவன் என்ன சொல்றான் தெரியுதா?
வச்சுக்கிறேன்டா பையன்.
அவன் பூவான் இவன் சொல்றது
பின்னாடி
ஓடு.
உன் புடி என் கையில, நீ எம்மாடா உடாடி எக்கச்சக்க ஏடா கூட தெரிவிக்க கூடாது.
ஏடா கூட பேசினால் சக்க சக்கை சக்கையாக பிளந்து ஓரடியாக.
ஐயோ கத்தி பத்தி எடுக்காத.
ஏய் யார் சொல்ற?
போடா தம்பி.
ஆ சரி பாய். ஆ
ரத்னகிரி பட்டணத்தை ஜகத்தோடு பரிபாலம் செய்து வரக்கூடிய,
குளத்தோடு பரிபாலம் செய்து வரக்கூடிய, ஆமா
ஜகத்தோடு
சீரும் சிறப்புமாக பரிபாலம் செய்து வரக்கூடிய வாதாபி
வரக்கூடிய வாதாபி சூரன் இருக்கின்றார்களே,
அன்னவருக்கு தம்பியாகிய எனதாவிசூரன்.
தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டேன்.
எப்படி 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 எப்படிதான்?
இந்த வரு பத்தாதடா.
அதுவும் தவிர
ஏய் இந்த வரு பத்தாதடா.
கொளுத்துக்கா
ஆ கொளுத்து பத்தாது பத்தாது.
என்னடா எம்எல்ஏ காமெடி சொல்றேன்.
இன்னும் ஒரு வாரம் ஜாஸ்தி வரு பத்தாதுடான்ற.
என்னடா
போடு கொளுத்துக்கு வெறும் பார்த்தாதான்.
வரு பத்தாதுடா.
என்னை கொளுத்துவதற்கு
அது ஏன்னா உங்களை அடிச்சா மட்டும் சப்பு சப்புன்னு என்ன அடிச்சா மட்டும் கல்லு மாதிரி இருக்குது.
டேய்,
அடி
இருபத்தாறாயிரம் ரூபாய் செல்லு ஒரே ஆளில பூச்சி.
பூச்சி.
அந்த செல்ல மரியாதை கீழே சொல்லு.
அதுவும் தவிர அடே இந்திராதி பாதிகள் என்ன இந்திராதி பாதிகள் என்ன இந்த பாதிகள் எல்லா சூரன் வாரே.
இருக்கிறவங்க வீடு போடுவாங்க பண்ணுவாங்க.
எல்லா சூரன் வாரே. இதோ எவன் எல்லா சூரன் வாரே. குத்தனை மெத்த போக்கவே, குத்தனை மெத்த போக்கவே, சக்தி தாமரம் மெத்த. அடே
தம்பியா, பெரும்பாகத்துல போய் ராமதாஸ் வீடு எதுனா தெரியாது யாருக்கும் தெரியாது.
ஓ ஆமா, சின்ன குழந்தை கூட தெரியும். ஏன்?
பள்ளிக்கூடம் தான் முடியாது
ஓ பலிகாத்தான் முடியும்னு கேட்டா தெரியும், ராமதாஸ் கேட்டா தெரியாது.
தெரியாது
என்ன கூட முன்னூறு மாதானே வீடுன்னு கேட்டா தெரியாது.
தெரியாது.
பப்ளி வீடுன்னு கேட்டா எல்லாம் சொல்லுவாங்க.
அப்படியா?
ஆமா,
அத மாதிரி எனக்கு ஒரு நல்ல பேர் இருக்குதா.
பொட்டை பேர் இருக்குது ஒண்ணு, பட்டு பேர் ஒண்ணுக்குது.
பள்ளிக்கூடம் தான் முடு.
ஆ பள்ளிக்கூடத்தான் முடு.
யார் விடு? ஏன்
பையா நீ பள்ளிக்கூடத்தை கட்டின
ஒரே நாளையில அஞ்சு கிளாஸ பாஸ் பண்ண தம்பி.
உன்னும் திறமையா திறமை.
எப்படி?
எப்படி?
பதினாறு வயசு வரைக்கும் ஏழுல எருமாடு மேய்ச்சிருந்தேன்.
ஆ பின்ன நான் உன்ன மாதிரி எவ்வளவு மேய்க்க முடியுமா?
ஆமாண்டா,
உன் பெருமையும் ஏர்ல இருக்கிற எருமையும் ஒண்ணு.
பதினாறு வயசு வரைக்கும் எருமாடு மேய்ச்சிருந்த எருமாடு.
ஆ எருமாடா?
அப்ப எருமாடு.
எப்படி
கம்ப்ளீட்.
இருபத்தி
ஐஸு
சப்பு சப்பு சப்பு
வாங்கடா வா.
டபுள்
டேய் இங்க பாரு, அடிச்சு வந்து அப்ப தெரியல.
ஏய்
வாங்கடா ஐஸ் எவன் துட்டு விட்டு வாங்கினாலும்
தம்பி,
டபுள் டபுள் சப்பு.
ஊர்ல பெரியவங்க
டேய் ஜோடிய
ஊர்ல பெரியவங்க பார்த்தாங்க.
ஆபு
எங்க அப்பாவை பார்த்து, அட கம்மியாட்டி, அட அறிவில்லாதவனே, புத்தி இல்லாதவனே, வயிற்றுக்கு சோறு தின்றியா இல்ல பீ தின்றியா?
எங்க
ஏய் திரிக்கிறாங்க திரிக்கிறாங்க.
இரு, பரவாயில்ல, இரு கூடாது. ரத்தமே வந்து மக்கால யாரு யார் ஓரத்து சோறு சொன்னாலும் எப்படி பேசுது?
உன்னை கேட்கல மச்சான்.
ஆ ஆ
ஊர்ல இருக்கிற பெரியவங்க
தோ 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 தோ.
ஊர்ல இருக்கிற பெரிய போறா
எங்க அப்பா கேக்குறாங்க, பதினாறு வயசு ஆகி போச்சு பிள்ளைக்கு, மாடு வாங்கி வச்சுக்கிறியா, புத்திக்குதா, சோறு தின்றியா, வயிற்றுக்கு வேற ஏதாவது தின்றியா?
உங்க ஒப்பனை கேக்குறாங்க. பிள்ளைக்கு அருவுக்குதா வேணாம்.
அடிச்சா பல்லு.
ஆ விடு விடு விடு.
இங்க பாரு, பல்லுக்குன்னா வந்து விடுவாரா?
ஆ ஆ ஆ
அடே அதுவும் தவிர பெருமைகள் முழங்குது ராணுவம் நடுங்குது.
ஆமா,
பெருமைகள் முழங்குது ராணுவம் நடுங்குது. துயிலான வீரர் துறை கொக்கரிக்கவே மாறி நின்ற கொடாத வீரர். துயிலான வீரர் துறை கொக்கரிக்கவே மாறி இடம் கொடாத வீரர். துயிலான வீரர் துறை கொக்கரிக்கவே. ஏய்
ஜாதிங்க ஜாதிங்க
நானோ என்ன? ஏய் இரு இரு. என்ன என்ன என்ன?
காலை வாசி கால் திரிக்கிறியா?
அடே
என்னடா பையா பண்ற?
என்னடா சோறாங்கடா?
ஆ
யோ மகாராஜா, அது சங்கு.
டேய் டேய் பையா, காலை எங்க வச்சுக்கிற?
ஆ குட்டி சோத்து மேல.
இது குடிச்சவரா?
டேய் தம்பி, கடைக்காலில் ஒண்ணும் கிடையாது.
ஓ ஆ
கட்டடம் வீக்கு,
ஒவ்வொரு திருடனும் போத பையன் கம்முடியா இருக்க மாட்டேங்கிறான்.
கவுனு கவுனு
கட்டடம் வீக்கு,
கட்டட வீக்கு,
கடைக்காலில் ஒண்ணும் கிடையாது தம்பி,
பில்டிங் ஸ்ட்ராங், பேஸ்மெண்ட் வீக்கு.
வீக்கு.
ஓஹோ,
இந்த குட்டி செவரா போன
யார் குடிச்சவரு?
ஆ விடு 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 விடு. அவங்க ஏதோ பேசுறாங்க.
இந்த வார்த்தை வார்த்தை.
அடே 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 அடே. அங்க பாரு. ஏய் மைக்கலா.
போட்டா மட்டும் சப்பு சப்பு.
வாடா வாடா வா.
அப்படி ஊந்தனால வராது.
நீ எங்க அர்த்தம்?
ஓ ஓ நான் ஒரே ஒரு
ஆவ் நாங்களாம் பத்தாயிரம் வந்துக்கிறோம்.
மகாராஜா, இது நீட்டாகுதா?
ஏய்
ஊத தெரியல தம்பிக்கு.
ஊதுவான் பாரு.
அதே கத்தான வந்துச்சு, அதே கத்தான வந்துச்சு.
இந்த சத்தத்தை நான் கேட்டுள்ளேன்.
எங்க
எங்க கேட்டீங்க?
அந்த முக்கந்தாரியாக பரம கடவுளிடத்திலே இல்லடா சொல்றதை கேளு, அது அங்க மட்டும்
அப்புறம் செத்து முடியாது நீ செத்தவன் தான் கேப்பான் சங்கு சத்தம்.
வரலை
இல்லடா.
கம்யூனிட்டி
ஈசனை குறித்து தவம் செய்யும் பொழுது என்னுடைய
சின்ன சின்ன
தவம் செய்கிற பொழுது ஐயோ கரும்பொடியா பாரு அந்த கைதியோ அம்மா
மந்திரிமார்கள்
என்ன அடிச்சுட்டு இல்ல, எப்பயுமே நான் கடனை வாங்குவேன்.
நாட்டுக்கு
என் மச்சான் தான் கடன் கொடுப்பான்.
வச்சுக்கவே மாட்டேன். என்னத்துக்கு?
அவன்கிட்ட போய் வா.
ஐயோ சிவன் சிவா, ஏன்னா குடிக்கிற பையன்
ஏன் பட்டாசு வெடிக்கிறப்பா?
அம்மா நேரம்
அடே
ஐயோ,
நீ உன் காலை தூக்காத.
அடே மந்திரிமாரே,
அவன் எதுக்கு அடிக்கிறான்?
அடே
உனக்கு இல்ல.
நீ சாவலியா?
எல்லாம் சாவல் தான் இருக்கிறீங்க.
ஐயா ஆண்டி பரமனாரோ, ஐயா ஆண்டி பரமனாரோ, ஐயா வேண்டிய பெற்றெடுத்த நெஞ்ச மலர் கனகமலர்.
அம்மா வாங்கி மொத்தம் நத்து போய்க்கிறதெல்லாம்
ஐயா பகையுண்டு குரோதம் உண்டு அகமுண்டு குறி எனக்கு.
ஆமா எனக்கு
ஐயா நான் பள்ளிக்கூடத்தில் கற்ற ஐயா பசு மண்டபம் அதை பாங்கோடு ஏற்பாடு செய்தார். அங்க வர வர வரத்தார் இன்னைக்கு பகட சுடுநாடி
மகாராஜா உன்னை வாழ்த்து பாட்டு
இப்ப பாடல அந்த பாட்டுக்கு சன்மானம்
சம்பளம் பத்தல.
சத்தியமா மூணு கோடி குடிச்சா கூட போதே.
சம்பளம் சேர்த்து இரநூறு வாங்கிக்கலாம் விடு. அடே மந்திரி, அடே மந்திரி, நானோ என்ன
மகாராஜா, ஆமா,
வருகின்ற பொழுது ரஜ கஜ துரக பதாத என்று சொல்லக்கூடிய
வருகின்ற போது ஓ ராஜா கரக துரக பதாதி என்று சொல்லக்கூடிய, ஆமா,
நான்கு படைகளும், அதாவது காலாட்படை,
காலான் படை,
குதிரைப்படை, யானைப்படை, தேர்ப்படை, இப்படி சொல்லத்தக்கிற
குதிரைப்படை, யானைப்படை, தேர்படை, ஆனா பூனை படை இல்லை உங்ககிட்ட.
கருப்பு புனையா? அதற்குத்தான் ரகசிய ஒற்றர்கள் இருக்கிறார்கள் என்னுடைய அரசில்.
ஓ, உளவுத்துறை.
ஆமாம், ஒற்றர்கள் என்றால் உளவுத்துறை, ரா என்று சொல்லக்கூடிய உளவுத்துறை.
ஆஹா, ஆமா, உளவுத்துறை ஒற்றர்கள்.
ஆமாம், இப்படி சொல்லத்தக்கிற படைகள் யாவும் கிளம்புகின்ற வேலையிலே கிடு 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 கிடு.
ஆமா,
எப்படி வர்த்தமானவர்கள் நடுநடுக்க வேண்டும்.
ஆமாங்க.
ராமதாஸ் என்னடா வந்தது வராதமா நத்தாரா புத்தாரா கக்காரா புக்காரா ஒளரி கிடக்குறான்.
ஆ
அப்படி இருக்க இன்றைய தினத்திலே என்னுடைய அண்ணாவாகிய வாதாபி
தினத்திலே மகாராஜா
வாதாபி
டேய் டேய், உங்க மகாராஜா அம்மா மாதிரி அடிக்கிறாரு.
வாதாபி. ஆ
எங்க போட்டிக்காரர் ஒரு அடி அடிக்க சொல்லு பாரு. அம்மா நிமிடம் எடுத்து
ஏய், அன்னைக்கே மிஸ் ஆயிட்ட, அன்னைக்கே மிஸ் ஆயிட்ட.
மகாராஜா, அடியே எங்க ஆளு நீங்க சட்டி போடாத வந்துட்டாரு.
ஆ ஆ போடு, எட்டி போடாதாடா. டேய், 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 டேய். ஓடுறதுக்கா கூப்பிட்டாங்க உன்னை.
கட்டி பிடிச்சான் ரொம்ப பிடிச்சா கூட.
உன்னை ஓடுறதுக்கா.
நில்லு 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 போடு போடு
டேய், இரு. செல்லு அங்க காமிக்கிற. எங்க எங்க இருக்கு செல்லு? டேய்.
போடு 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 போடு. தூங்கி தூங்கிட்டாரு அவரு.
டேய். உயிரடா
மந்திரக்காரு
அடே மந்தி,
மந்திரக்காரு,
அவனாலதான் நமக்கு இவ்வளவு பிரச்சனையும். அவனுக்கே ரெண்டு சேர்த்து கொடுத்துருந்தா கம்யூனிட்டி போய் சொல்லிருப்பானா?
பாவி அடிச்சுட்டீங்கன்னா நீ ஏன் போய் மாலை போடுற? எங்களை அடிச்சு அடிச்சு உனக்கு பூரா இருக்குது.
அடே, இன்றைய தினத்திலே எனது அண்ணாவாகிய வாதாபி யாது காரணமாக அழைத்திருக்கின்றார்.
ஆ ஆமா, சென்று கேட்க வேண்டும்.
அன்னவரை சென்று என்னவென்று விளக்கம் கேட்க வேண்டும். செல்வோமா?
கிளம்பு.
காலையில காலையில ஒண்ணு நீ கோட்டை வாங்கி கொடுத்துரு, இல்ல காசு வந்து நாங்க போய் கோட்டை வாங்கிக்கிறோம்.
எனக்கு நாளானி வச்சுக்கலாம் காசு.
உனக்கா நாளானி வச்சுக்கலாமா?
நீ போடக்கூடாது. உன்னை அதுக்குதான் கங்கணம் கட்டி போட்டு வச்சுக்கிறோம்.
அதுக்குதான் நாளானி வச்சிருக்கு.
என்ன இல்லை அதுக்கப்புறம் அப்படி இருக்க
நாளைக்கு கவுத்துல வந்து அது சொல்றாரு.
இருக்கு.
கிளம்பு கிளம்பு.
கிளம்பு. வார்த்தை வார்த்தை உச்சரிப்பு மிகச்சரியாக இருக்க வேண்டும்.
ஐயா, வல்லினம் மெல்லினம் இடையினம் என்று சொல்லக்கூடியது மூன்று இனம்.
ஏய். ஆமாம்.
ஆனா நான் பள்ளிக்கூடத்துக்கு போனா வாத்தியார் அங்க இருக்க மாட்டான், ஞாயிற்றுக்கிழமை தான் போகணும்.
ஏன் லீவு நாள்ல தான் நீ போவ?
நான் போ
அதுக்கு அதுக்கு ஸ்கூல் போறதுல கம்நாட்டி
ஆயாமா முட்டை போடுறாங்க.
ஞாயிற்றுக்கிழமை கூடவா?
ஆமா,
எங்கடா சொல்ற பையன், நான் போறேன்.
உங்க பள்ளிக்கூடத்துல ஆயாமா முட்டை போடல
ஞாயிற்றுக்கிழமை போறல
ஐயா அவர் வாத்தியாரா?
போடுறாங்க.
போடுறாங்களா?
எங்க பள்ளிக்கூடத்துல போடுறாங்க. யாரு கேளு, அது எம்எல்ஏ.
ஏன்? ஓஹோ, எம்எல்ஏ வீட்ல டெய்லி சாப்பாடு ஃபுல் மீல்ஸ்.
பள்ளிக்கூடத்துக்கு போனா காய்ச்சி குடிச்சா சத்தியமா முட்டை வாங்குறது கிடையாது. மூணு அட்டத்துக்கு வச்சு நம்ம போயிட்டே.
சரி சரி, விட விட விட. அதெல்லாம் வந்து இரவு நேரம் போதும். லேடிஸ் வரட்டும் வரட்டும்.
ஓ அண்ணா,
ஆனால் தம்பி எனதாபி
அண்ணாவே போற்றி போற்றி, அரசருக்கு அரசே போற்றே.
அண்ணாவே போற்றி போற்றி, அரசருக்கு அரசா போற்றி.
நன்னாக என்னை இங்கு நாடி அழைத்தார். வண்ணமா எந்தனுக்கு வகையுடன் உரைக்கிறானால் வண்ணம் சின்னவன் சிரமேற்கொண்டு சிறப்புடன் செய்வேனே. அண்ணா, என்னுடைய தம்பியாகிய எனதாபி உன் பாதார இந்த கமலங்களுக்கு அநேக கோடி வந்தனம் செய்தேன் அண்ணா.
தம்பி ஆனால் தம்பி நான் அழைத்த போது ஓடி வந்து என் அருமை தம்பி எனதாபி நீயோ
ஓடி வந்தேன் எனது ஆவி எனது நம்பிக்கை.
ஆகுவேன் உந்தனால் தான், ஆகுமே உந்தனால் தான் அஸ்ரேகரையால் வெல்ல எதிர்த்திடும்